ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Thavasi Herbals ஜெயலக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ஹாப்பியஸ்ட் ஈவெண்ட்டை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள இதயம் ஃபேக்ட்ரியில் இருந்து நம்ம ப்ராடக்டை லான்ச் பண்ணோம். ஒரு அற்புத வாய்ப்பு கிடச்சிச்சு. நம்ம இன்றைக்கி பாரம்பரிய அரிசிகளான மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, மூங்கில் அரிசியிலேருந்து சோப்புகள் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். அதை லான்ச் பண்ண போகிறோம். நம்மள மாதிரியே ஒரு 60 பேர் வந்து தொழில் முனைவோர்கள், சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கும் தொழில் முனைவோர்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளை welcome பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ப்ராடக்ட், அவங்க பரிச்சயம் லெபார்ட்ரியை பற்றி நமக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எப்படி நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து ஒரு உணவுப் பொருள் நம்ம செஞ்சு சேல் பண்ணணும்னா அதுக்கு பேசிக்காக வந்து நம்ம என்னென்ன டெஸ்ட்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி நமக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இதயம் நல்லெண்ணெயை எப்படி தயாரிக்கிறாங்க, இதயம் நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு ரா மெட்டீரியல் எப்படி வாங்குறாங்க, அதை என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, எப்படி ஸ்டோர் பண்ணுறாங்க, எப்படி ஆயிலாக கன்வெர்ட் பண்ணுறாங்க, எப்படி பேக்கிங் பண்ணுறாங்கன்றது வரைக்கும் ஃபஸ்ட்டு நமக்கு ஓவராலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் பார்க்குறதுக்கும் நமக்கு அன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நமக்கு நிறைய நாலேஜ் கிடச்சிச்சு. நம்ம இது நாள் வரைக்கும் கடையில் போவோம், வாங்குவோம், இதயம் நல்லெண்ணெயை அப்படியே பயன்படுத்துவோம். அதில் இவ்வளோ ஒரு வேலைப்பாடுகள் இருக்கான்றது வந்து நமக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. இந்த வாய்ப்பெலாம் அவ்வளோ சாதாரணமாக எல்லாத்துக்கும் கிடச்சிராது. அது மட்டும் இல்லை, இதயம் நல்லெண்ணெயோட சேர்மன் VR முத்து ஐயா அவர்கள் நம்ம கூட இருந்து நம்மக்கிட்ட அவரோட அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிட்டார். அது மட்டும் இல்லை, நம்ம கூட வந்த நண்பர்கள் சார்கிட்ட தங்களோட டவுட்டை கேட்டப்போ வந்து அவ்வளோ அழகாக டீட்டெயிலாக வந்து அதை கிளியர் பண்ணார். இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஜாம்பவான் நமக்கு வந்து விளக்கங்கள் தர்றதுன்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஐயா அவர்கள் நமக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பு நமக்கெல்லாம். அவரோட அனுபவங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டார். நம்ம இப்போ தான் தொழிலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஐயா மாதிரி பெரிய ஆள்களோட அனுபவங்கள்லாம் நமக்கு கிடைக்கிறதுன்றது வந்து பெரிய படிப்பினை. நம்ம பொருட்களை ஐயா கையில் கொடுத்து லான்ச் பண்ணோம். நாங்கள் வந்து 3 வகையான சோப்புகள் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த சாம்பிளையும் வந்து ஐயா கிட்ட கொடுத்தோம். எங்களுக்கு அவர் நல்லா அப்ரிஷியேட் பண்ணார். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சார் வந்து தனசேகரன், உங்கள் கனடாலேருந்து வந்திருக்காரு. சார்கிட்ட நம்மளோட பொருட்களோட சாம்பிளை கொடுத்துட்டு இந்த பொருளை யூஸ் பண்ணதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி கேட்டோம். சார் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். மேம் வந்து கண்மணி மேம், சாரும் மேம் தான் கனடாலேருந்து வந்திருக்காங்க. இவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. இவங்க மிஸ்டர் இட்லி அண்ட் மிஸ்ஸஸ் சாம்பார்னு ஒரு நிறுவனம் கனடாவில் ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ப்ராடக்டை லான்ச் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருந்தாங்க. அவங்க அவ்வளோ அழகாக நம்மகிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டுக்கிட்டு இது ஓகே, நாங்கள் பயன்படுத்திட்டு உங்களுக்கு நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கனடாலேருந்து ஒருத்தவங்க வராங்க, அவங்க கையில் நம்ம பொருள் போகுதுன்றப்ப வந்து நமக்கு இப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லை, இதயம் நல்லெண்ணெய் நிறுவனத்தின் சார்பாக நமக்கு அன்றைக்கி மத்தியானம் லஞ்சும் பரிமாறப்பட்டுச்சு. அங்கே போன மக்கள் எல்லாருமே நல்லா திருப்திகரமாக சாப்பிட்டாங்க. உணவும் நல்ல சுவையாகவும் இருந்துச்சு. இதயம் நல்லெண்ணெய் நிறுவனத்தோட ஸ்டாஃப் தான் வந்து இந்த உணவுகளை நமக்கு பரிமாறினாங்க. அவ்வளோ அன்பாக பரிமாறினாங்க. போன எல்லோரும் வயிறார சாப்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே நம்மளை விடுறதே பெருசு. பத்தாததுக்கு நம்மளுக்கு மத்தியானம் லஞ்சும் ப்ரொவைட் பண்ணி நம்ம ப்ராடக்டை லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கொடுத்து நம்ம கூட உட்காந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேரும் பண்ணிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் ரிட்டர்ன் வர்றப்ப நமக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. இவ்வளோ ஒரு அற்புதமான வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த டேன் மில்லட் நிறுவனத்தோட தலைவர் சுந்தர் சாருக்கு எங்களது மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதயம் நல்லெண்ணெயோட சேர்மன் திரு முத்து ஐயா அவர்களுக்கு மிக மிக பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஐயா கையால் எங்களோட பொருளை வந்து லான்ச் பண்ணுறதுன்றது வந்து கற்பனைக்கு எட்டாதது. ஆனால் அப்படி ஒரு அரிய வாய்ப்பை எங்களுக்கு ஒரு மிக எளிமையாக கொடுத்தாங்க. ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சு. எங்கள் மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. இவ்வளோ ஒரு அற்புத வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸை பார்க்குறதுக்கு தவசி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.